வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போ எல்லாம் ஒரு நம்பரை பார்த்தா வங்கி கஸ்டமருங்க, வங்கி வாடிக்கையாளர்கள் எல்லாத்துக்குமே ஒரு படபடப்பு, பயம், நடுக்கம் வந்துடுது. என்ன அந்த நம்பரு, ஏன் அந்த நம்பரை அனுப்புகிறாங்க, ஏன் அந்த மெசேஜை ஒவ்வொரு கஸ்டமருக்கும் அனுப்புகிறாங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது வங்கியெல்லாம் டிஜிட்டல் மயமாக மாறிடுச்சு. டிஜிட்டல் மயம் மாறினதுனால யாரும் கையில் கேஷ் வச்சுக்கிறது இல்லை. பெரும்பாலும் 90% கேஷ் வச்சுக்கிறது இல்லை. என் பாக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது, கேஷ் வச்சுக்கிறது இல்லை. ஒன்றா ஸ்கேன் பண்ணிடுவோம், எப்படியும் செல்லு கையில் தான் இருக்கும், ஸ்கேன் பண்ணிடுவோம், அல்லது ஸ்வைப் பண்ணுவோம், atm card வச்சு ஸ்வைப் பண்ணுவோம். எந்த பொருள் வாங்கிறதுக்கோ இல்லை மற்றதுக்கோ இதை தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பெரும்பாலும் ஃபிசிக்கல் கேஷை நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ இந்த atm நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்க, atm கார்டை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சார்ஜ் பண்ணுறாங்க. பேங்க்லேருந்து ஒரு சார்ஜ் பண்ணுறாங்க. அது பேர் atm மெயின்டெனன்ஸ் சார்ஜ். வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த சார்ஜ் பண்ணுவாங்க. யார் யார் atm card வாங்கியிருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த சார்ஜ் பண்ணுவாங்க. atm மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுவாங்க. நீங்கள் அதை யூஸ் பண்ணாலும் சரி, அந்த கார்டை யூஸ் பண்ணலனாலும் சரி, வாங்கியிருந்தாவே போதும், அவங்க சார்ஜ் பண்ணிடுவாங்க. சிலவங்க வாங்கிட்டு அதை யூஸ் பண்ணாமல் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கும் சார்ஜ் ஆகிருக்கும். அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க, என்ன சார் நான் வாங்கின உடனே யூஸ் பண்ணவே இல்லை சார், ஒரு டிரான்சாக்ஷன் கூட அதை பண்ணல, ஒரு பைசா கூட அதுலேருந்து எடுக்கலை, எப்படி சார் எனக்கு பிடிக்கலாம் அப்படின்ட்டு கேட்குறாங்க. கணக்கு அப்படி இல்லைங்க, நீங்கள் கார்டு வாங்கினாவே அது பிடிச்சிருவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை மெயின்டெனன்ஸ் சார்ஜ் பிடிச்சிருவாங்க. அது திடீர்னு பிடிக்கிறதுனால எல்லாம் பயந்து தான் போயிடுறாங்க. எப்போ பிடிக்குதுன்னு நமக்கு தெரியாது இல்லையா, அதனால் பயந்து போயிடுறாங்க. நமக்கு மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுறதே நமக்கு கஷ்டம். இதில் ஏதோ அமௌண்ட் மாத கடைசியில் அதுவும் ஒரு 500 ரூபா 600 ரூபா இருந்துச்சுன்னா அதுலேயும் உங்கள் 354 ரூபா பிடிச்சிட்டாங்கனாக்கா அது பகீர்னு ஆயிடுது கஸ்டமருக்கெல்லாம். அதனால் அவங்க பதறி போயிடுறாங்க. ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, சார் இந்த 354 ரூபா பிடிக்கிறாங்க, என்ன சார் இது, ஏன் சார் பிடிக்கிறாங்க, எதுக்கு சார் பிடிக்கிறாங்க, என்ன இப்படி பண்ணுறாங்க பேங்க்கில் அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. உண்மையான காரணம் என்னென்னா அது atm மெயின்டெனன்ஸ் சார்ஜ். அந்த அமௌண்ட் தான் அது 354 ரூபா. அது ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு அது அந்த அமௌண்ட்டு வருது. சில இதுக்கு கொஞ்சம் வேரியேஷன் ஆகுதுன்னு நினைக்கிறேன். சில பேங்க்குக்கு பழைய இது பழைய இது சர்வீஸ் சார்ஜ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியாகுது. பட்டு புதுசு வந்து 354 ரூபா. அதை இப்போ பிடிச்சிட்டே வராங்க, நிறைய பிடிக்கிறாங்க இந்த சமயத்தில். அந்த ஆஃப் இயர்லி அப்படின்றதுனால என்னமோ தெரில, செப்டம்பர் மாதம் இல்லையா, அதனால் ஆஃப் இயர்லி அப்படி வந்துருச்சு அப்படின்றதுனால என்னமோ தெரில, இந்த சமயத்தில் பிடிக்காது, யார் யார் பிடிக்காத இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் பிடிக்கிறாங்க. அதனால் மெசேஜு நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு இருக்குது. மெசேஜ் நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு இருக்கிறதுனால எல்லாம் பதறி போய் என்னடா இவ்வளோ அமௌண்ட் பிடிக்கிறாங்களே திடீர் திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்குறாங்க. என்ன சார் இது, என்ன சார்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையான இது சார்ஜு அதுதான் ATM மெயின்டெனன்ஸ் சார்ஜ், ATM கார்டுக்காக பிடிக்கிறாங்க. என்ன பண்ணுறது, நம்ம டிஜிட்டலில் இறங்கிட்டோம், ஃபிசிக்கல் கேஷ் யூஸ் பண்ணுறதில்ல, ATM card தான் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் அவங்க சார்ஜ் பண்ணால் வேறு வழியில் நம்ம கட்டி தான் ஆக வேண்டியதாக இருக்குது. நம்ம கட்டணும் இல்லை, அவங்களே பிடிச்சிக்கிறாங்க, அது வேறு வழியே இல்லை. நம்ம அதை அவங்க ரெக்கவரி பண்ணால் அதை பொறுத்துக்கு தான் ஆக வேண்டியது. ஒன்றா ஒன்று bank ஒன்று பண்ணலாம், சரி நமக்கு நிறைய லாபம் வருது, கஸ்டமருக்கு கொஞ்சம் சார்ஜை குறைச்சிக்கலாம் அப்படின்ட்டு அவங்களா பார்த்து எதாவது சார்ஜ் குறைச்சாங்கன்னா பரவாயில்ல, இல்லைன்னா வேறு வழி இல்லை, நம்ம இந்த அமௌண்ட்டை கட்டி தான் ஆகணும் அப்படின்னு வருத்தத்தோடு தான் சொல்கிறேன் சார். சிரிச்சிட்டே பேசினாலும் மனசில் வருத்தம் இருக்க தான் சரி. எனக்கும் 354 ரூபான்னா கஷ்டம் தானே, அதனால் வருத்தமாக தான் இருக்குது. பட் என்னன்னு டீட்டெயில் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.